வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பிப்ரவரி 22 53ஆம் நாள் பயிற்சியாக இயற்கை மஸ்க்மெலான் சாலட் டிரெஸ்ஸிங் பெருங்குடல் மற்றும் நுரையீரலுக்காக. இயற்கையான மஸ்க் மிலானை பயன்படுத்தி அது கூட சில காய்கறிகளையும் சில தேவையான இலைகளையும் சேர்த்து நம்ம இப்போ ஒரு சாலட் ரெடி பண்ண போகிறோம். இந்த சாலட் வந்து ரத்தத்தை சுத்திகரிப்பதற்கு பயன்படுகிறது, அடி வயிற்றில் உள்ள ஹீட்டை தணிப்பதற்கு பயன்படுகிறது, பலவீனமான நேரத்தில் உடல் ஊக்கி டானிக்காக பயன்படுகிறது, புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. இப்போ இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளத்துக்கு வந்து இந்த மஸ்க்மெலான் சாலட் ட்ரெஸ்ஸிங் வந்து பயனுள்ளதாக இருக்குது. மெயினாக வந்து சளி பிடிக்காமல் இருக்கிறதுக்காகவும் நுரையீரலில் பிரச்சனை இருக்குது அப்படின்றத சரி செய்வதற்காகவும் இந்த மஸ்க்மெலான் சாலட் ட்ரெஸ்ஸிங் பயன்படுகிறது. தேவையான பொருட்கள்: முலாம்பழம் அரை பழம், தக்காளி 3, நல்லா வந்து நல்லா ரெட் கலர், நல்லா ஓரளவு இப்போ சாப்பிடக்கூடிய பதமாக இருக்கக்கூடிய தக்காளி 3, ப்ரொக்கோலி வந்து பார்ப்பதற்கே நுரையீரல் மாதிரி தான் இருக்கும், காலிஃப்ளவர் மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் அப்படியே நுரையீரலில் உள்ள கிளைகள் மாதிரி அப்படி தான் இருக்கும். இந்த ப்ரொக்கோலியில் வந்து நல்லா ஒரு 4-5 பீஸ் நல்லா வந்து பெரிய பீஸாக ப்ரொக்கோலி எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் வந்து ஒரு பழம், நிலக்கடலை பவுடர் 3 ஸ்பூன் தேவைப்படும், ஜீரக பவுடர் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், உப்பு ஒரு 2 சிட்டிகை, மல்லி இலை ஒரு கைப்பிடி, புதினா இலை ஒரு கைப்பிடி, தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் ஆலிவ் ஆயில் 1/4 ஸ்பூன். அவ்வளோதாங்க. இப்போ செய்முறை: நல்லா முலாம்பழத்தை நல்லா கழுவிட்டு பாதி பழம் எடுத்திருக்கோம். அதை நல்லா தோலை மட்டும் அப்படியே சீவி எடுத்துட்டு உள்ளே உள்ள பகுதிகளை பொடி பொடியாக அழகாக கட் பண்ணி ஒரு பவுலில் எடுத்துட்டோம். தக்காளியை அதே மாதிரி அந்த காம்பு பக்கத்தில் உள்ள அந்த பிளாக் கலரில் உள்ளதை மட்டும் அதை எடுத்து விட்டுட்டு மீதி ஃபுல்லாக அழகாக பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் நம்ம இந்த முலாம்பழத்து கூட சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் ப்ரொக்கோலியும் அழகாக வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துட்டோம். எலுமிச்சம்பழம் ஒரு பழத்தில் உள்ள சாறை ஃபுல்லாக அதில் புழிஞ்சு விட்டுட்டு நிலக்கடலை பவுடரை வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு அதில் மிக்ஸ் பண்ணிடுறோம். ஜீரக பவுடர் 1 ஸ்பூன், மிளகுத்தூள் 1 ஸ்பூன், உப்பு வந்து ஒரு 2 சிட்டிகை, மல்லி இலை புதினால ஒரு கைப்பிடி எடுத்து அதை நல்லா பொடி பொடியாக ஓரளவு அதை பிச்சு நல்லா கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆலிவ் ஆயில் இருந்துச்சுன்னா ஆலிவ் ஆயிலில் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மட்டும் அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா குலுக்கி எடுத்து அதை வந்து நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இனிப்பு தேவை இல்லை, இது நல்லாயிருக்கும், எல்லா சுவையும் சேர்ந்துருக்கும். நம்ம அப்படியே சாப்பிட்லாம். இது காரமாகவே சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இனிப்பு தேவைப்படுறவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம்.
இந்த சாலட்டை அழகாக உட்காந்து நம்ம வந்து ஒவ்வொரு கிண்ணத்தில் எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவு ஒரு பவுலில் எடுத்து ஸ்பூன்லேருந்து ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து உமிழ்நீர் கூட நல்லா கலந்து நல்லா மென்று நம்ம வந்து காலையில் சாப்பிடும் பொழுது, இது காலை உணவாக சாப்பிடும் பொழுது நல்லா எனர்ஜி இருக்கும். அந்த நாள் முழுவதுமே நமக்கு வந்து நம்மளுடைய நுரையீரலுக்கு, அடிவயிற்றுக்கு, பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பராக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் நாம் சாப்பிட்டு மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.